வணக்கம். எந்த அஸ்ட்ராலஜிக்கல் டெக்னிக் வந்து மிகவும் சிறந்தது? பெரிய ஆளுங்கெல்லாம் எந்த அஸ்ட்ராலஜி டெக்னிக்கை வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பராசுர ஹோரையை வந்து நிறைய பேர் படிச்சதே கிடையாது. நான் இது நிறைய ஓப்பனா சொல்றேன். பராசுர ஹோரையில மகரிஷி பராசுரர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு டிவிஷனல் சார்ட்டை பத்தி பேசியிருக்கார். டிவிஷனல் சார்ட்னா உப சார்ட்டை பத்தி பேசியிருக்கார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூட பிறந்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா திரேகானம், வீட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சதுரம்சம், அம்மா அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா துவாதசாம்சம், அஷ்டாம்சத்தை வந்து தெரிஞ்சுட்டா ஒருத்தருடைய ஆயுள் பாவத்தை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தசாம்சத்தை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுட்டீங்கன்னா அவருடைய வேலையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஏகதசாம்சத்தை பத்தி தெரிஞ்சிங்கன்னா ஒருத்தருடைய பணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிவிஷனல் சார்ட்டு தான் வந்து ஹையஸ்ட் டெக்னிக். ஸோ இந்த டிவிஷனல் சார்ட்டை பயன்படுத்தக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து ஒரு வில்லாளன் மாதிரி. அவன் அவன்கிட்ட நிறைய அஸ்திரங்கள் இருக்கும். அந்த அஸ்திரத்தை அவனால பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி இருக்கிறது தான் அந்த நாடி ஜோசியத்தோட பதினாறு காண்டமும். அந்த பதினாறு காண்டமும் ஒரு தீட்ச காண்டம், இந்த காண்டம், அந்த காண்டம் எல்லாம் அம்மா அப்பா பத்தி தெரிஞ்சுக்கலாம், நாலாம் காண்டம் அப்படின்னு வச்சிருந்தாலும் அந்த பன்னெண்டு வீடுகளுக்கு பன்னெண்டு டிவிஷனல் சார்ட் இருக்கு. அதை யூஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களால வந்து எஃபெக்டிவா ப்ரெடிக்ஷனே பண்ண முடியும். உதாரணத்துக்கு நவாம்சத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மேரேஜ் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் வந்து இல்லை மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயத்தையே சொல்ல முடியும். அதை விட்டு விட்டு ராசி சாட்டை வந்து பார்க்குற அஸ்ட்ராலஜர்லாம் ரொம்ப லிமிட்டடான அஸ்ட்ராலஜர். ரெண்டாவது, நாடி ஜோசியத்துல ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தை யூஸ் பண்ணுவாங்க. சனியோட கோச்சாரம், குருவோட கோச்சாரம், ராகு கேதுவோட கோச்சாரம், இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நான் அதுக்குன்னே வந்து டெக்னிக், அதாவது நாடி அஸ்ட்ராலஜிக்கல் டெக்னிக்னு ஒரு புக்கு வந்து எழுதியிருக்கேன். அதுல வந்து இந்த மாதிரி எப்படி வந்து கோச்சாரத்தை பயன்படுத்தி அந்த விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து எழுதியிருக்கேன். இந்த கோச்சாரத்தை வந்து சந்திரன்லேருந்து பார்க்க வேணும்னு அவசியமே கிடையாது. பல தீபிகால மந்திரேஸ்வர் கிளியரா சொல்லியிருக்காரு. கோச்சாரம் என்பது சந்திரனை வைத்து பார்க்கக்கூடியது ஒரு முறைதான், பல லக்னங்களை வைத்து பார்க்கலாம் அப்படின்றத வந்து அவர் கிளியரா சொல்லியிருக்கார். அதனால கோச்சாரம் வந்து டிவிஷனல் சார்ட்ல யூஸ் பண்ணக்கூடியது தான் ஒரு மிக சிறந்த டெக்னிக். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்தாரு. நான் கேட்டேன், பையனுக்கு வந்து அசுர வளர்ச்சியா இருக்கா ரெண்டு வருஷமா அப்படின்னாரு. ஆமா சார், எல்லா அஸ்ட்ராலஜரும் சொன்னாங்க நாங்க வந்து ரொம்ப வளர மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனா ஒரு பயங்கர அசுர வளர்ச்சி இருக்கு அந்த பையனுக்கு. அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா டிவிஷனல் சார்ட்ல விருச்சிக லக்னம் அஞ்சாம் வீட்டுல சாட்டன் வந்து டிரான்சிட். ஸோ அதனால டிவிஷனல் சார்ட்ல நீங்க கோச்சாரத்தை யூஸ் பண்ணும்போது தான் அதோட இம்பாக்ட் வந்து காமிக்கும். மூன்றாவது வந்து இப்ப வந்து தசா புக்தியில வந்து பராசுர மகரிஷி என்ன எழுதியிருக்காருன்னா, த-, தசையிலேயே சிறந்த தசை காலச்சக்கர தசை. அதுக்கு சிவனும் பார்வதியும் அந்த பராசர ஓரையிலே கும்பிட்டு அவர் வந்து அந்த தசையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் அவருடைய ஸ்டூடெண்ட் மைத்ரேயா அப்படின்ட்டு. இந்த விம்சோத்திர தசா மட்டும் இல்லாமல் பல தசைகள் இருக்கு. ராசி தசைகள் இருக்கு, நட்சத்திர தசைகள் இருக்கு. ஜெமினி அஸ்ட்ராலஜில சரதசா, ஸ்திரதசா, மாண்டூக்க தசா, அந்த மாதிரி தசாக்களும் இருக்கு. அதே மாதிரி காலச்சக்கர தசாவை நிறைய பேருக்கு கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா காரணம் வந்து குடும்ப ஜோதிடத்தை வச்சு ஒருத்தர் வந்து அஸ்ட்ராலஜி பார்த்தாருன்னா எப்படி முடியும்? ஸோ ஒருத்தருக்கு துல்லியமா தெரியணும்னா ஒரு ரெண்டு மூணு தசாபுக்திய சிறந்த அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மூன்றாவது தான் இப்ப வந்து அஹ், சுபர் பாவத்தை வச்சு சொல்றது. இப்ப உதாரணம், ஏழாம் வீட்டுல சனி இருந்தா மேரேஜ் நல்லா இருக்காது, ஏழாம் வீட்டுல ராகு இருந்தா நல்லா இருக்காது. சுபர் அப்படின்னா சந்திரன், புதன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் சுபர். பாவிகள் அப்படின்னீங்கன்னா சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி அவங்க எல்லாம் ஒரு பாவத்துல இருந்தாலே பிரச்சனை அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப லோ லெவல் டெக்னிக். அந்த டெக்னிக் ரொம்ப இன்அக்யூரேட்டா இருக்கும். ரெண்டாவது வந்து இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து அவர் வந்து விஜயோட லக்னத்தை கடக லக்னமா போட்டாரு. அது அவருக்கா வந்த ஒரு இமேஜினேஷன் வச்சுக்கோங்களேன். ஒரிஜினலான விஜயோட லக்னம் வந்து கன்னியா லக்னம். இப்ப அதை நம்ம சொ-, சொன்னோம்னா இல்ல இல்ல அப்படி இப்படின்லாம் பேசுவாங்க, அதை விட்டுடுங்க. ஸோ விஜயோட ஹாரஸ்கோப்ல சனியை காரகமா போட்டீங்கன்னா பத்து குடையன் ஒன்பதாம் வீட்டுல இருக்கு. அவர் அப்பா தொழில் தான் பண்ணாரு. ரொம்ப ரொம்ப சிம்பிளா நீங்க காரகாசு வச்சு சொல்லிடலாம். ஆனால் லக்னத்தை வைத்து சொல்லும்போது நிறைய நேரத்துல தப்பு தப்பா போகும். இப்ப விஜய்க்கு வந்து பன்னெண்டாம் வீட்டுல மூணு பிளானட் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லலாம், கடக லக்னத்துக்கு நிறைய ஃபாரின் டிராவல் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருக்கு கன்னியா லக்னமா போட்டீங்கன்னா தான் அந்த ஹாரஸ்கோப்பை பத்தி உங்களுக்கு கிளாரிட்டியா தெரியும். சனியை காரகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த விஷயங்கள் தெரியும். ஸோ இந்த மாதிரி லோ லெவல் டெக்னிக். இப்போ உதாரணத்துக்கு கிரக சேர்க்கை, சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருந்தா ரொமான்டிக்கா இருப்பாங்க, இப்போ சுக்கிரன் சந்திரன் வந்து மீன லக்னத்துக்கு சேர்ந்திருந்தா குழந்தைக்கு உடம்பு படுத்துன்றது வந்து இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கிரக சேர்க்கை சுபர் பாவிகளை வைத்து இந்த விஷயத்தை செய்யறது அப்படின்றது டோட்டல் வேஸ்ட். இது வந்து பலிக்கவே பலிக்காது. நிறைய நேரத்துல தப்பா இருக்கும். அஸ்ட்ராலஜருக்கு ஆளுகளே வர மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து கோளாறு பதிகம் படி, எதுக்கு எடுத்தாலும் கோளாறு பதிகம் படி. ஏன் மற்ற மந்திரம்லாம் இல்லையா? மற்ற ஹோமம், பூஜை, பரிகாரம், பாராயணம் அதெல்லாம் இல்லையா? ஸோ அதனால நல்லா ஆழமா ஜோதிடம் தெரிஞ்சவங்க டிவிஷனல் சார்ட் யூஸ் பண்ணுவாங்க, ரெண்டு மூணு காம்பினேஷன்ல யூஸ் பண்ணுவாங்க, டிரான்சிட்டை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தசா புக்தி வந்து ரெண்டு மூணு தசா புக்தி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருடைய மரணத்தை பத்தி ஈஸியா தெரிஞ்சுக்கணும்னா ஸ்திர தசை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இது வந்து சாஃப்ட்வேர், நிறைய சாஃப்ட்வேர்ல ஸ்திர தசாவே வராது. அதனால இவங்களுக்கு அது தெரியாது. அஸ்ட்ரோவிஷன் வாங்கி அந்த அஸ்ட்ரோவிஷனை அப்படியே பார்த்து பார்த்து படிக்கிறதுனால அஸ்ட்ராலஜி வந்து வராது. அதனால தயவு செய்து இந்த மாதிரி அறகுறை அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க கிட்ட போனீங்கன்னா உங்க லைஃப் தான் கன்ஃபியூஸ் ஆகும். பராசுர மகரிஷி வந்து எங்கேயுமே வந்து பரிகாரத்தை பத்தி சொல்லாம இல்லை. அவர் பரிகாரத்தை பத்தி ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. வராகமிகிரரும் சொல்லியிருக்காரு. அவங்களால ஸ்போர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, அரசியல் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் காரணம் வந்து ஒழுங்காக மூல நூல் பராசுர ஹோரை, பிருகத் ஜாதகம், மந்திரேஸ்வரோட பல தீபிகா, ஜாதக சத்யாச்சாரியம் இதெல்லாம் படிச்சிருந்தா அதை மாடர்னைஸ்டு கான்டெக்ட்ல யூஸ் பண்ணலாம். இந்த கிரக சேர்க்கையை வச்சு சொல்றது, இந்த சுபர் பாவத்தை வச்சு சொல்றது, லக்னத்தை வச்சு சொல்றது. லக்னம் சில நேரம் வேலை செய்யும், பல நேரம் வேலையே செய்யாது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு வந்து விருச்சிக லக்னம் பத்தாம் வீட்டுல குரு இருந்தது. அவர் வந்து இந்த அஸ்ட்ராலஜர் வந்து கேட்டிருக்காரு, நீங்க பேங்கிங் தொழில வேலை செய்யறீங்களான்னு. அவர் இல்லை சார், நான் பேங்கிங் தொழிலே வேலை செய்யல, ஃபார்மா தொழில வேலை செய்யறேன்னு அவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கா நுனிப்பல் மூ மேய்ஞ்சிக்கிட்டு பேசும்போது யூடியூபுக்கு நல்லா இருக்குமே ஒழிய கிளைண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அதே மாதிரி தான் அஷ்டவர்க்கம். அஷ்டவர்க்கம் நீங்கள் எல்லா டிவிஷனல் சார்ட்டுக்கு போட்டீங்கன்னா அக்யூரேட்டாக நம்பராக தெரியும். அது வந்து ஒரு டிஜிட்டல் ஃபார்ம் ஆஃப் அஸ்ட்ராலஜி, ஒரு மேக்ஸ் ஓரியன்ட் அஸ்ட்ராலஜி. ப்ரொக்ரஷன்னு ஒரு டெக்னிக் இருக்கு. அதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் வந்து இதே சேனல்ல எப்படி ஒருத்தர் வீட்டு பக்கத்துல என்ன இருக்கு அதை பத்தி நான் சொல்ல போறேன். எப்படி ஒருத்தருக்கு வந்து மல்டிபிளான பேர் வரும் அதை பத்தியும் நான் சொல்ல போறேன். அதனால இந்த இந்த மாதிரி ஒரு ஹை லெவல் டெக்னிக் வந்து டிவிஷனல் சார்ட் யூஸ் பண்றது, காலச்சக்கர தசையை யூஸ் பண்றது, கோச்சாரத்தை சனி குரு ராகு கேது கோச்சாரத்தை பயன்படுத்துறது, அந்த மாதிரி பயன்படுத்தும் போது தான் அஸ்ட்ராலஜி வந்து தீர்க்கமா சொல்ல முடியும். ஏதோ சூப்பர்ஃபிஷியலா ஒரு டெக்னிக்கை வச்சுட்டு இப்ப கிரிக்கெட் வந்து ஆடும்போது, தெரு கிரிக்கெட் ஆடும்போது பேட்ஸே இல்லாம கிளவுஸே இல்லாம வெறும் பேட்டையும் ரப்பர் பந்தையும் வச்சு ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. நல்லா கிரிக்கெட் ஆட தெரிஞ்சவன் gloves, bat, cricket ball, pitch, ஹெல்மெட்டுன்னு போட்டுன்னு ஆடும்போது அதோட லெவலே வேற. அதனால உங்களுக்கு லெவலாக விளையாடணும், அஸ்ட்ராலஜி ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக ஆதேஷ்ல வாங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக பரிகாரமும் சொல்லுவோம். அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் வெயிட்டிங் பீரியடு அப்படின்றத வந்து நாங்கள் வச்சுக்க மாட்டோம். வந்த உடனே அன்றைக்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவோம், அப்போவே முடிச்சிருவோம். வேகமாக ஃப்ரீ டைம் இருந்தால் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு விதமாகவும் நீங்கள் பார்க்க வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.